எல்லோருக்கும் வணக்கங்க. நான் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன மாதிரியான விஷயங்களை உங்ககிட்ட சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட தெளிவாக இந்த பதிவின் மூலியமாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். மிதுன ராசியின் பொதுவான குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவேகமான, புத்திசாலித்தனமான, இரட்டைத்தன்மை கொண்டவை மற்றும் பேச்சு திறமை வாய்ந்தவர்களாக இவங்க இருப்பாங்க. மேலும் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பதால் அதிகமாக யோசிப்பாங்க, தன்னம்பிக்கை அதிகமாக கொண்டிருப்பாங்க. சில நேரத்தில் இனிமையாகவும் சில நேரத்தில் காரசாரமாகவும் பேசக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. மேலும் இவர்களின் குணங்கள் இரு வேறுபட்ட தன்மைகளை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க மிகவும் வேகமாகவும் புத்தி கூர்மையோடனும் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பேசும் விதத்தில் இனிமையாகவும் சில சமயத்தில் ரொம்பவே காரசாரமாகவும் பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மேலும் இவங்களுடைய பேச்சில் தெளிவு எப்பொழுதுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொருள் செல்வம் மீது ஆர்வம் கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. பொருளாதார நிலை அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். வீண் செலவுகள் எதுவும் வராது. கடந்த சில நாட்களாகவே கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகரிக்கும் பணிசுமையின் காரணமாக உடல் அசதியும் மனச்சோர்வும் உண்டாகும். உங்களை பற்றி தவறாக புரிந்து கொண்ட நண்பர்களும் உறவினர்களும் தங்களுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பாங்க. மேலும் உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஏற்கனவே வேலையில் இருப்பவங்களுக்கு நிர்வாகத்தாரின் ஆதரவு கிடைக்கும். இன்னும் சிலருக்கு எதிர்பாராத சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு. மேலும் வியாபாரத்தின் காரணமாக சில தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். பணியாட்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. சக வியாபாரிகளுக்கிடையே இணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதன் காரணமாக அசதி ஏற்பட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகளும் கிடைக்க போகுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 22, 26. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 7. வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் இந்த மிதுன ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் என 3 நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனுவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் புதன், பாக்கியஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு என்ன கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு இந்த 7 நாள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. முன் கோபம் குறையும். பேச்சினால் ஏற்பட்ட மனசு தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. பணவரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். மனதில் புதிய தெம்பும் உற்சாகமும் வரும். எதிர்பாராத உதவியால் நன்மைகள் நிறைய நடக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரப்போகுது. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றங்களை பார்ப்பீங்க. கணவர் மனைவிக்கிடையே ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பும் கூடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி ரொம்பவே அவங்கள மகிழ்ச்சிகரமாக பார்த்துக்குவீங்க. மேலும் பெண்களுக்கு கருத்து வேற்றுமையால் பிரிந்து சென்றவங்க கருத்து வேற்றுமை நீங்கி மீண்டும் வந்து நட்பு பாராட்டுவாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனைத்து வகையிலுமே நன்மைகள் தரக்கூடியதாக இருக்க போகுது. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த வேலையும் எளிதாக செய்து முடித்து விடுவீங்க. அதே போல் மாணவர்கள் பாதியில் நிறுத்திய கல்வி தொடர்பான விஷயங்களை மீண்டும் தொடங்குவீர்கள். எதிர்பார்த்த உதவிகளும் நிறைய கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீண்ட தூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் நன்மை தரக்கூடிய தகவல்களாகவே கண்டிப்பாக இருக்கும். அதனால் பயந்துக்க வேண்டாம். மேலும் கூர்மையான மதிநுட்பத்தால் எந்த பிரச்சனையும் எளிதாக தீர்த்து விடுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த தகராறுகள் நீங்கி நல்ல முடிவுக்கு வரும். தொழில் மற்றும் வியாபாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பார்ட்னர்கள் ஒத்துழைப்போடு வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முயற்சி எடுப்பீங்க. மேலும் கடிதம் மூலமாக வரும் நல்ல தகவல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வரவேண்டிய பணமும் வந்து சேரும். கஷ்டங்கள் குறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்பேற்பட்டாவது செஞ்சு முடிச்சிருவீங்க. புதிய வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே சாதகமான பலன்கள் கிடைக்கும். மேலும் இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதுக்கு பிரியமான மங்கையோடு ஏற்படும் இனிய பயணங்களால் இன்புறுவீங்க. புதிய நட்பால் நன்மை கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவால் பணியில் முன்னேற்றங்களை பார்ப்பீங்க. மாணவர்களுக்கு கவனச்சிதறல் காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையக்கூடும். எனவே ஆசிரியர்களின் ஆலோசனைப்படி ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்னும் சிலருக்கு இடமாற்றங்கள், பயணத்தில் துன்பம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். அதனால் பார்த்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்தோடு வாழ்க்கையில் முன்னேற முயற்சி எடுங்க. மேலும் திருவாதிரை 1, 2, 3, 4 பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்களையும் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. வீட்டில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் நடக்கும். தாய் மாமனுக்கு நன்மை கிடைக்கும். அரசு அதிகாரிகளால் இன்னும் சிலருக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படும். இருந்தாலும் கூட பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடும். எதிரிகளின் பணமும் வந்து சேரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழும் கௌரவமும் உண்டாகும். இன்னும் சிலருக்கு குழந்தைகளால் தொல்லையும் அவமானங்களும் ஏற்படலாம். தொலைதூர பயணங்களால் நன்மைகளும் கிடைக்கலாம். மேலும் புனர்பூசம் 1, 2, 3 பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை வழி உறவுகளால் உதவிகள் நிறைய கிடைக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்க போகுது. விருந்தினர் வருகையால் மன மகிழ்ச்சி கிடைக்கும். அவர்களோட சினிமா போன்ற கேளிக்கை ஈடுபாட்டால் செலவுகள் அதிகரிக்கும். கல்வியில் வெற்றி பெற கவனமாக நீங்கள் பாடங்களை படிப்பது அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் உடன் பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. அரசாங்க துறைகள் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு அருந்த முடியாத நிலை ஏற்படும். அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வைகள், வரி பாக்கிகள் ஆகியவை செலுத்துவதற்கான தேவையான பண உதவிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் கிடைக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபும் மறக்காமல் பண்ணிடுங்க. Thank you.